I'm Sri Ranjini. I'm going to sing Kannalane song. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டும் ஏன் இன்னும் பேசவில்லை? ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதி நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் மிடமாறும் ஏனோ? வாய் பேசுதே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ? கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டும் ஏன் இன்னும் பேசவில்லை?
கோரி வர்ணம் வர்ணம் இசைத்திட என்னை தேடி வரணும் வரணும். ஒரு கிளி தனித்திருக்க உனக்கென தவம் இருக்க, இருவிழி சிவந்திருக்க இதழ் மட்டும் வெளுத்திருக்க, அழகிய ரகுவரனே அனுதினமும் நின்னு கோரி வர்ணம் வர்ணம் இசைத்திட என்னை தேடி வரணும் வரணும்.
கொஞ்சம் ஹையா எடுக்கிறீங்களா? நின்னு கோரி வர்ணம் அங்கே ட்ரை பண்ணுங்க.
நின்னு கோரி வர்ணம் வர்ணம் இசைத்திட என்னை தேடி வரணும் வரணும். ஒரு கிளி தனித்திருக்க உனக்கென தவம் இருக்க, இருவிழி சிவந்திருக்க இதழ் மட்டும் வெளுத்திருக்க, அழகிய ரகுவரனே அனுதினமும் நின்னு கோரி வர்ணம் வர்ணம் இசைத்திட என்னை தேடி வரணும் வரணும். உன்னைத்தான் சின்ன பெண் ஏதோ கேட்க, உள்ளுக்குள் அங்கங்கே ஏக்கம் தாக்க, முட்டத்தான் மெல்லத்தான் பூ போல் பூக்க, தொட்டுப்பார் கட்டிப்பார் தேகம் வேர்க்க, பூஜைக்காக வாடுது தேவன் உன்னை தேடுது, ஆசை நெஞ்சம் ஏங்குது ஆட்டம் போட்டு தூங்குது, உன்னோடு நான் ஓயாமல் தேனாற்றிலே நீராட நினைக்கையில் நின்னு கோரி வர்ணம் வர்ணம் இசைத்திட என்னை தேடி வரணும் வரணும். ஒரு கிளி தனித்திருக்க உனக்கென தவம் இருக்க, இருவிழி சிவந்திருக்க இதழ் மட்டும் வெளுத்திருக்க அழகிய ரகுவரனே அனுதினமும் நின்னு கோரி வர்ணம் வர்ணம் இசைத்திட என்னை தேடி வரணும் வரணும்.
நைஸ். ஸோ நின்னு கோரி வரணம் அதெல்லாம் கொஞ்சம் அஹ், பார்த்துக்கலாம். அப்புறம் அந்த ஹை நோட் போனீங்க இல்லையா சரணம்ல, தாராராராராரா, தாராராராரா, தாராராரா, தாராராராராராராராரா. அது மட்டும் கொஞ்சம் பார்க்கணும், அவ்வளவுதான். Nice, thank you.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னம் சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். உங்களைப் போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகள் இன்றி வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி வந்தேன். ஒரு பாட்டு போதுமோ எடுத்து கூறவே, இதயம் தாங்குமோ நீ கூறு. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்ன
கலகல கலவென என்ன லிரிக் பாடுறீங்கங்க? சின்னஞ்சிறகுகளேவா?
சின்னம் சின்னஞ்சிறு அலையே.
சிறு அலையே.
அலையே. அலையே.
ஓ, ஓகே ஓகே ஓகே. அண்ட் அந்த அஹ், சரணம்ல ஒரு சங்கதி பாடுறீங்களே, இங்கேன்னு ஒரு இடத்துல வருது, ஓ, அந்த ஒரு லைன், அது மட்டும் பாத்துக்கோங்க.
இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், சுரங்களை அவனே கொடுத்தான். மனிதரில் இதை யாரும் அறிவாரோ? நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அன்றோ? பூமியில் இதை யாரும் உணர்வாரோ? மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரலிடல் நேசம், எதற்கு நான் கலங்கியதில்லை இங்கே.
அதான் சொன்னேன், இங்கே.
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 ஆமா, அது மட்டும் பாத்துக்கோங்க.
Okay.
Okay.
Thank you.
மத்தபடி நல்லா இருந்தது.
Okay.
All the best. Thank you.
Thank you very much. Thank you.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் முன்பாட்டில் நான் கேட்கிறேன். மழை துளி என்ன தவம் தான் செய்ததோ, மலர் கொண்ட மார்போடு தொட்டாடுதே. மழை துளி தொட்ட இடம் நீ தீண்டவோ, நினைக்கையில் உள்ளூர கல்லூருதே.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் என்ப சாரல். தெம்மாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதம்மா தூறல் முத்துத்தூறல்.
காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி.
கொஞ்சம் ஹை ஹையா எடுத்துட்டு கொஞ்சம் பிரைட்டா பாடுறீங்களா?
ஓகே. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து தான் நினைச்சா நிம்மதி ஆகுமடி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
அஹ் ஸ்ருதி மட்டும் கொஞ்சம் அங்கங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது, அது மட்டும் பார்த்துக்கோங்க.
ஓகே. ஓகேம்மா.
அப்புறம் பாடும்போது ஒரு சில சங்கதிலாம் நீங்க மிஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சங்கதிலாம் இன்னும் கொஞ்சம் ஒரு தடவை கேட்டுட்டு ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா சரி. Okay, thank you thank you.